இதனுடைய மகிமை. இந்த சிற்றம்பலம் எப்படிப்பட்டதுன்னா, வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. வாட்டமாகிய தளர்வு, மூப்பு இவற்றை தவிர்க்க வல்லது சிற்றம்பலம். அந்த சிற்றம்பலத்தில் தான் அருட்பெருஞ்சோதி நடனம் செய்து கொண்டிருக்கிறது. அதான் அங்கே வந்து மூப்பு தளர்வு எதுவும் கிடையாது. பிறகு உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. இருவினைகளையும் ஒன்று கூட்டி அபயம் தரக்கூடிய, அடைக்கலம் தரக்கூடிய சபையாக உள்ளது சிற்சபை. அப்போ சிற்சபையிலே வந்து சிற்சபையிலே நம்ம தங்கி இருந்தோம்னாக்க நமக்கு வந்து எந்த வினைகளும் வராது. அதான் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று வள்ளுவர் சொல்வார். ஆணவம் அகையிருளுக்கு வரும்போது ஆணவ இருள் எங்கும் நிறைந்திருக்கின்றது. கண்மம் மாயை மூ மூணு மூணு இருளோடு நிறைந்தது தான். இப்போ சைவ சித்தாந்த வகுப்பில் வந்து சிவசர்ம ஆசை ஒன்று சொல்லுவார். அதாவது நம்ம வந்து ஆன்மா பிறப்படுறதுக்கு முன்னே ஆணவ சூ இருளால் சூழப்பட்டு நம்ம கேவல நிலையில் இருந்திருக்கோம். இப்பொழுது இறைவன் அருளால் உடல் சொல்லக்கூடிய ஒரு கைவிளக்கு டார்ச் லைட் கொடுக்கப்பட்டு இப்பொழுது வரும்போது நம்ம இரவு பகல் நிலைக்கு வந்திருக்கோம். ஆனால் அந்த டார்ச் லைட் வந்து முழு பிரகாசம் கிடையாது. இது வந்து ஒரு ஜீரோ வால்ட் பல்பு, மனம் வந்து ஒரு த்ரீ வாட்ஸ் பல்பாக இருக்கும். அப்போ அதில் வந்து போதிய வெளிச்சம் கிடையாது. அப்போ அதுக்கு ஏற்கனவே ஆன்மா, ஏன்னா அந்த இந்த கைவிளக்கை கொண்டு நம்ம ஆன்மாவில் உள்ள இருளை போக்கணும். அதுக்கு வேண்டி தான் அந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வந்து அந்த கைவிளக்கை அப்போ என்னென்னா மேலும் மேலும் அதுக்கு சார்ஜ் ஏற்றணும். இப்போ நம்ம பேட்டரியில் சார்ஜ் ஏற்ற மாதிரி மேலும் மேலும் நம்ம வந்து ஒளி பெறணும். அப்போ நம்ம சிற் சிற்சபையிலே தங்கி எல்லாவற்றுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய அந்த சிற்சபையிலே தங்கி அங்கேயே நம்ம வந்து முதல் ஆணவ இருளை களையணும். ஆணவ இருளை களையும் போது பிறகு நம்முடைய உள்ளம், உயிர், உணர்வு எல்லாமே ஒளிமயம் ஆயிரும். அதான் அப்போ அதுக்கு தான் மூவிரும் முடிவு. அது ஆறு அந்தங்கள். மூவிருன்னா ஆறு. நாதாந்தம், போதாந்தம், யோகாந்தம், வேதாந்தம், கலாந்தம், சித்தாந்தம். அந்த மூவிர் முடிவும் கடந்ததோர் இயற்கை முடிவின் முடிந்த எனது உடம்பும் ஆவியும் தனது மயம் பெற கிடைத்த அருட்பெருஞ்சோதி அம்பலவா. ஓவொரு முதலா உரைக்கும் மெய்யுருவும் உணர்ச்சியும் ஒளிபெரு செயலும் மேவி நின்றவருக்குள் மேயவா தூய வாழ்வு அருளே. ஒளிபெரும் செயல். அப்போ அந்த ஒளிபெரும் செயலால் தான் நம்ம வந்து மேலும் மேலும் நம்முடைய இருளை போக்க முடியும் என்று அந்த பாடலில் வருது. பிறகு துங்கமற்று அழியா நிலை தரும் சுத்த சன்மார்க்க நின்றேத்தும் ஞான சபையவா அபய வாழ்வு அருளே. அப்போ அப அபய வாழ்வுன்னு அப்போ நம்ம அடைக்கலம் தரக்கூடிய சபையை வந்து சிற்சபை. சிற்சபையிலே நம்ம அடைக்கலம் புகுந்து அங்கேயே வந்து நம்ம ஒளியை ஏற்றணும். ஒளியை ஏற்ற ஏற்ற தான் நமக்கு வந்து அந்த இது இது விலகும். இனி இது பன்னெண்டு மணிக்கு முடிச்சிடணும். இதே போல் தான் இப்போ இந்த ஆணவம், கண்மம், மாயை இந்த மூணு இருளையும் தான் நம்ம கந்த புராணத்தில் வந்து கதாபாத்திரமாக கொண்டு வராங்க. இப்போ ஆணவ இருள், அப்போ சூரன் வந்து ஆயிரத்தெட்டு ஏன்னா ஆணவம் வந்து எங்கும் நிறைந்திருக்கிறதால சூரன் வந்து ஆயிரத்தெட்டு அண்டங்களை ஆண்டவன் என்ற ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம், அதுதான் அந்த அபக்குவ நிலையில் வந்து அபக்குவ நிலையில் வந்து எல்லாமே வந்து இருளாக இருக்கும். இப்போ வந்து பக்குவ நிலைக்கு போகும்போது அந்த அந்த இருள் வந்து நம்ம ஒளியாக மாறிவிடும். இருள் வந்து தெரியாமல் போயிடும். அதான் அருளுடைய தத்துவம். இப்போ இது ஐயா சொன்ன மாதிரி பதினோரு வயசில் வந்து பெருமான் பாடிய தேவமணி மாலையில் வந்து அது தன்முக துய்யமணி, உன்முக சைவமணி, சண்முக தேவமணின்னு எல்லா பாடலையும் வருது. இது ரொம்ப முக்கியமானது. அதாவது தன்மைன்னா குளிச்சு புரிஞ்ச பார்வையுடையவன், உன்முக சைவமணினா உள்முகமாக நோக்குவார்க்கு சிவஒளியாக காட்சி தருபவன், சண்முக தேவமணினா ஆறுமுக பெருஞ்சுடராக வழங்குபவன் வருது. அதாவது சென்னை வந்து உடல், கந்தக்கோட்டம் வந்து உள்ளம், கந்தவேல் வந்து உயிர். சென்னையாகிய உடலில் தன்முக துய்யமணியாகவும், கந்தக்கோட்டமாகிய உள்ளத்தில் உன்முக சைவமணியாகவும், கந்தவேலாகிய உயிரில் சண்முக தேவமணியாக வழங்குபவன். இதை வந்து அன்பர்கள் மறக்கக்கூடாது. இது வந்து அடிப்படையான கருத்து. சிவமே பொருள் உள்ளது, ஒன்றே சிவம் தாரின அறியும் அறிவை தகு அறிவு வருது. இப்போ அருளே நாம் அறிவாய் என்ற சிவமேன்னு அகவல்ல நிறைய இடங்கள் வருது. அப்போ அருளே நாம் அறிவாய் என்ற சிவமேன்னு சொல்லும்போது அருள், அப்போ அரு அருட்பேரொளி தான் நம்முடைய நாம் என்னதை உணரணும். சொன்னது யாது? சிவம். அப்போ சிவமும் நாம் ஒன்று தானே. அதான் ஒன்றே சிவம் தான் அறியும் அறிவை தகு அறிவு. ஆனால் நாம் என்பது பலவின் பால், சிவம் என்பது ஒரு, அது வந்து ஒன்றன் பால். அப்போ அந்த ஒன்றாகிய சிவத்தில் வந்து நம்ம பலவின் பாலாகிய நாமெல்லாம் அடங்கி விடுவோம். அதால் அடங்கி விடுகிறோம். அதான் ஒன்றே சிவம் தான் அறியும் அறிவை தகும் அறிவு. இந்த அதான் அப்போ சிவம் ஒன்று தான் பொருள். அதான் சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்தேன், சிவமே பொருள் என்று உணர்வேன் என்று பெருமான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். சுத்த சன்மார்க்கத்தின் அடிப்படை வந்து இதுதான். சிவமே நாம், நாமே சிவம் என்று வரும். இதான் உயிருள் யாம் எம்முள் உயிர்வை உணர்ந்தேன். இப்போ எப்படி அண்டத்தில் வந்து அக்கினி வந்து ஒரே நிலையில் இருக்குதோ, மற்ற அகப்புறம் புறப்புறம் புறம் இந்த மூணு இடத்துக்களை மாறுபடுவது போல நம்ம இது இறைவன் தனது உண்மை வெளிப்படுத்த வேண்டியதான் ஆன்ம சிற்றணுவாகி அந்த ஆன்மாவுக்கு வந்து உடல் உயிர் அறிவு மூன்று விளக்கத்தை கொடுக்குறாரு. மூன்று விளக்கத்தை நம்ம வந்து மேலும் மேலும் ஒளியேற்றி அதை வந்து நம்ம வந்து ஒளிபர செய்யணும். அப்படி முழு ஒளி ஒளி வரணும். அப்படி வரும்போது அப்போ வந்து என்னென்னா அந்த அருட்பேரொளி நிலையை அடையும் போது, இப்போ வந்து அருட்பிரகாச நிலையை அடையும் போது அங்கேயும் அப்போ என்னென்னா அதில் வந்து ஆணவ இருள் வந்து முற்றிலும் மறைந்து அது அந்த அது அருட்பேரொளியாக மாறி மாறிடுது. இப்போ நம்ம கீழான ஆணவ இருளால் தான் வந்து காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், கொலை என்றதெல்லாம் வருது. இது மேலான நிலைக்கு வரும்போது என்னென்னா கொல்லாமை, இரக்கம், ஐம்பொறிகளை அடக்குதல், தவம், வாய்மை, அன்பு, அறிவு எல்லாமே மேலான எண்ணங்கள் நமக்கு வருகின்றது. அதால் அதே போல் தான் இது சூரன் வந்து முருகன் வந்து குழந்தை, இந்த குழந்தை இடத்துலேருந்து இவ்வளவு பெரிய சக்தி இருக்குதா அவ்வளோதான் அவன் பார்த்து அது பிறகு அதிசயத்து தான் அது வடிவேல் முருகனை வந்து அவன் சரணாகதி அடைந்தான். அடைந்த பிறகு தான் வந்து அவருக்கு வந்து அம்ம சூரனுக்கு வந்து சேவலாவும் எல்லாம் மாற்றி அழியா வாழ்வு முருகன் கொடுத்துள்ளார். அதே போல் தான் நம்முடைய ஆணவம் வந்து கீழான நிலையில் உள்ள ஆணவம் வந்து மேலான நிலைக்கு அது அது அபக்குவத்தில் உள்ளது பக்குவ நிலைக்கு வரும்போது அது வந்து மேலான நிலையை செய்யும்போது இது பிரணவ ஒளியாக மாறுகின்றது. அதாவது ஆணவம் என்பது உண்மையில் இருள் அல்ல, அது பிரணவ ஒளியன்னு சரவணசாமி சொல்கிறாரு. அப்போ நம்ம சிற்சபையில் தங்கி அந்த அருள் பேரொளி நிலை அடையும் போது அப்போ நமக்கு வந்து ஆணவ இருள் மறைந்துடும். இங்கே தான் இப்போ என்னென்னா அதான் உலகெல்லாம் விடயம் உளவெல்லாம் மறைந்திட அழகிலா அருளின் ஆசிமேல் பங்கிட. இந்த புலன் புலனறிவு வந்து நம்முடைய புலனறிவெல்லாம் வந்து இருள் நிறைந்தது. இந்த இருள் நிறைந்த இந்த புலனறிவில் தான் அந்த இந்த உலகமெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனால் அந்த அருட்பேரொளியில் வந்து இந்த அந்த உலக விஷயங்கள்லாம் மறைந்துவிடும். அதே போல் அந்த அருட்பேரொளி நிலையில தான் நம்ம வந்து எல்லா உயிர்களுக்கும் நம்ம அந்த அருட்பேரொளி செ செலுத்தி கொண்டிருக்கும் போது அந்த அருளே நம் தொழில். அப்படி வரும்போது கண்மம் வந்து கண்ம இருள் வந்து அது மாய் அது வந்து அருள் நீதியாக மாறிவிடுகின்றது. அப்படி இந்த அருட்பேரொளி நிலையில் நம்ம இருக்கும்போது அந்த அருட்பேரொளியால் வந்து நம்ம மேலும் மேலும் அவன் ஒளி பெறும்போது இந்த மாயா தேகம் வந்து ஒளி உடம்பாக மாறிடுது. அதான் அதான் அந்த இருள். அப்போ ஆணவம், கண்மம், மாயை இந்த இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மேலான நிலைக்கு வரும்போது எல்லாமே ஒளி பெற்று விடுகின்றது வருது. அந்த அதனால தான் இது கண்ணும் கருத்தும் கலந்த பொற்பாதம் வருது. அப்போ நம்முடைய கண்ணிலேயும் நம்முடைய அறிவிலேயும் வந்து அந்த இறைவன் திருவடி கலக்கணும். அதான் கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான், பாட்டில் கலந்தான், கருணை கலந்தேன்னு வருது. அப்போ எல்லாம் கலக்கணும் ஒன்று. அதுபோக இது அப்படிப்பட்ட இப்போ இது கண்ட இது கண்ணும் கருத்தும் கண்ணும் கருத்தும் நின்பாலண்டி பிறர்பா செல்லுவோ கண்டேன் உன்னை இனிமேல் என்னை மாய வெல்லுவோ வருது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்போது தான் நம்ம முழுமையாக நம்ம வந்து ஒளி நிலைக்கு வந்துட்டோம்னு அர்த்தம். அப்போ தான் முழு முழுமையான ஒளி நிலைக்கு வந்தது அதான் அர்த்தம். அதுக்குள்ள அதான் நடராஜ மாலையில் வந்து கடைசியாக நடராஜ ஒரு பாடலில் சொல்லுவாங்க. அதாவது உடல், உயிர், உள்ளம், அறிவு எல்லாமே ஒளிமயமாகிவிட்டது. அதாவது உதயாத்தமானம், அதாவது உதயமும் அஸ்தமனமும் இல்லாத ஒரே ஒளிநிலை. இப்போ நமக்கு இரவு பகல் வந்திருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே இரவு பகல் இல்லாத நிலை. அதான் ஏழினோடு ஏழு உலகில் உள்ளவர்கள் எல்லாம் இது என்ன என்று அதிசயப்ப இரவு பகல் இல்லாத பெருநிலை ஏற்றி என்னை இன்புற செய்த குருவே. பிறகு இது இது இரவு பகல் அறியாத வீட்டிலிருந்து நின்னோடும் இன்னும் இதில் விநாயகர் பாடலில் வருது, இந்த பாடல் வரும். இப்படி நம்ம இரவு பகல் இல்லாத நிலை வந்து ஒரு ஒரே ஒளிமயம். அதான் உடலெல்லாம் உயிரெல்லாம் உளமெல்லாம் உணர்வெல்லாம் உள்ளனையெல்லாம் கலந்தே ஒளிமயதாக்கி இருள் நீக்கி எக்காலத்தும் உதயாத்தமானமின்றி இடலெல்லாம் வல்ல சிவசக்தி கிரணாங்கியாய் ஏகமாய் ஏகபோக இன்ப நிலை என்னும் ஒரு சிற்சபையின் நடுவே இலங்கி நிறைகின்ற சுடரே. கடலெல்லாம் புவியெல்லாம் கனலெல்லாம் வழியெல்லாம் ககனெல்லாம் கண்ட பரமே காணாத பொருள் என கலையெல்லாம் புகழ என் கண் காண வந்த பொருளே. தொடலெல்லாம் பெற எனக்குள்ளும் புறத்தும் மெய் துணையாய் விளங்கும் அறிவே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே. ஏகபோக இன்ப நிலை என்னும் ஒரு சிற்சபை சொல்லும்போது ஆயிரம் ஒளியாண்டு தொலைவில் உள்ள சூரிய குடும்பத்தில் வாழ்கின்ற மனிதனுக்கும் நமக்கும் எங்குமாய் விளங்கும் சிற்சபை ஒரே சிற்சபை தான். அப்போ சிற்சபை அனுபவத்தில் எல்லாம் வந்து ஒரே நிலை அனுபவத்தை பெற முடியும். இப்போ நம்ம அங்கே இருக்கக்கூடிய ஜீவன், கரணம், உடல் இந்த மூணு ஒவ்வொரு கதிர் மாதிரி வந்துடுது. அதான் இது பயிர்க்கூறு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திரள் ஒன்றென உரைத்தமே சிவமே. உயிர்த்திரள் ஒன்று தான், கரண பரிசுகள் பற்பல. அதான் இயலருள் ஒளிவோர் ஏகதேசத்தினால் உயிரொளி காண்கேன்னு உரைத்தமே சிவமே. அப்போ நம்முடைய அருட்பேரொளியின் முன்பு நம்முடைய அந்த ஒவ்வொரு உயிரொளியும் வந்து ஒரு ஏகதேசம்தான். அப்போ இதுலேருந்து நம்ம எங்கன்னா ஏக சிருஷ்டி நிலை, அதாவது அந்த அருட்பேரொளியை அடையணும். இப்போ பகலில் வந்து சூரியன் பிரகாசிக்குது, நட்சத்திரம் சந்திர ஒளியிலெல்லாம் வந்து அது வந்து மங்கி விடுது. அதே போல் எது ஓங்கி பிரகாசிக்குதோ அது வந்து மற்ற ஒளியெல்லாம் உள் வாங்கிவிடும். அதனால தான் வள்ளல் பெருமான் மறையும் போது என்ன சொன்னார்கள்? நான் இனி நான் இந்த உடம்புக்குள் இருக்கின்றேன், நான் இனி எல்லா உடம்புக்குள்ளேயும் புகுந்து கொள்வேன், நான் இனி எல்லா ஆன்மாவுக்குள்ளே புகுந்து கொள்வேன். ஏன்னா அவர் பெற்ற அந்த அருட்பிரகாச வடிவம், அந்த அருட்பிரகாச வடிவம் வந்து அருட்பேரொளி நிலைக்கு முன்பு இப்போ நம்ம மற்ற எல்லா ஆன்மாக்களும் இருள் நிலையில் இருக்குது. அதால் இருள் நிலையில் உள்ள எல்லா ஆன்மாக்களும் அந்த அருட்பிரகாச நிலைக்குள் அடக்கி அடங்கி போயிருது. அதனால தான் நான் எல்லா எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வேன்னு சொன்ன காரணம் அதுதான் ஒன்று. அதான் அகவல்ல அந்த மண்ணியல் விரிக்கு முன்ன வரக்கூடிய மூன்று வரிகள் வந்து மிக முக்கியம். விருப்போடிகள் ஒரு வெறுப்பும் தவிர்த்து அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அதாவது எங்கும் நம்ம அருட்பேரொழியாக இருக்கும்போது நம்ம அந்த அருட்பேரொழியோட அடையும் போது நமக்கு எதை எதை விரும்பணும், எதை வெறுக்கணும் தேவையில்லையே, அது அந்த பேர் வந்துடுது. பிறகு அருட்பே தரித்து உலகனைத்தும் வளர்ந்திட அருள்சீர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அது அருளே தனது பெயராக, அது திருவருட்பிரகாசம், அருளை தனது வடிவமாக உலகமெல்லாம் அந்த அருள் மயம் ஆகும்படி அந்த அந்த அருட்சீர் அளித்தது எனக்கு அருட்பெருஞ்சோதி. அதுக்கு பிறகு கடைசியில் உலகெல்லாம் பரவ என் உள்ளத்திலிருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி. இப்போ எல்லா இந்த உலகத்துக்கெல்லாம் அந்த இது சுத்த சன்மார்க்க சுகநிலையை பரப்புவதற்கு என்னுடைய உள்ளத்திலிருந்து அந்த சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அருட்பேரொழியை என்னுடைய உள்ளத்தில் வந்து ஒளிர்வித்துக் கொண்டிருப்பது அருட்பெருஞ்சோதி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதான் அருட்பிரகாச வடிவம். அந்த அந்த அருட்பிரகாச வடிவத்தில் எல்லாமே நம்ம இருளெல்லாம் மறைந்து விடுது தெரியுது. அதான் இது நம்முடைய மூலத்தின் நடுவில் வந்து பகர் வடிவ குழி இருக்குது. அதில் இல் பல்ன்னு சொல்லுவோம். அது அம்பலம்னாலே அம் வந்து ஓம் குறிக்குது. அம் அம் ப்ளஸ் பல் ப்ளஸ் அம், அம் வந்து ஓம குறிக்குது, அருட்பெருஞ்சோதி குறிக்குது. பகர் வடிவ குழி அதில் லா, அது லகர மெய் மெய்ஞான திரையோதச சார்ந்த வழியாக கண்டு கொள்ளப்படுவது அருட்பெருஞ்சோதி வந்துடுது. அதில் அந்த பகரவடிவ குழி அதில் நம்ம என்ன இறங்குமோ அதான் உண்மையான பிறப்பு. இப் ப்ளஸ் இறப்பு பிறப்பு. இதுதான் arul jothi. இதுதான் arul jothi எழுதுகின்ற தினம். அதான் சத்திய வார்த்தையில் சொல்பாருன்னு சொன்னாங்க.